அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் பொறுப்பும் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது.
edapadppalanisamy தன்னை ஒற்றை தலைமை என்று முன்னிலைப்படுத்தி AIADMK கடந்த 4.5 ஆண்டுகளாக பயணப்பட்டது. edapadppalanisamy தன்னுடைய பணம் மற்றும் அதிகாரத்தை மட்டும் வைத்துதான் கழகத்தில் பயணித்தார். அது மட்டுமின்றி ஐயா OPS அவர்களை கழக ஒருங்கிணைப்பாளர் பதவியிலும் அவரை சுயமாக செயல்படுத்த விடவில்லை. துணை முதலமைச்சர் பதவியிலும் அவரை சுயமாக செயல்படுத்த விடவில்லை. edapadppalanisamy முதலமைச்சர் என்கிற உயர் அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னையே எப்பொழுதும் முன்னிலைப்படுத்தி இந்த கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற போக்கில்தான் செயல்பட்டார். இப்பொழுதும் தன்மேல் உள்ள வழக்கிலிருந்து தப்பித்து கொள்ளவே அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தி வருகிறார். எடப்பாடியின் சுயநலத்தால் அழிந்து வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் உண்மையான வாரிசான ஐயா OPS அவர்களின் வழியில் கழகத்தை காப்பாற்ற தொண்டர்கள் நாம் ஒருங்கிணைவோம்.
தமிழரின் பெருமிதம் நீதான், தழும்பாத நிறைக்குடம் நீ, வாய்மைக்கு வரைபடம் நீதான், வாழிய எம்மானே. தாயின் தலைமகன் நீதான், கழகத்தின் முதல் மகன் நீ, நேர்மையின் உறைவிடம் நீதான், வாழிய எம்மானே. தங்கமே தங்கமே தமிழன் வாழ்வின் அங்கமே, தங்கமே தங்கமே.